இன்றைய காலகட்டத்தில் தலையாய பிரச்சனை எது அப்படின்னா, சாப்பாடு வழி இல்லாமல் இருக்கிறதோ, இல்லை ஒரு பொருளாதார சூழ்நிலை இருக்கிறதோ, அதெல்லாம் ஒரு பக்கம் அது ஆட்டோமேட்டிக்காக கடவுள் ஏதோ ஒரு விதத்தில் கொடுத்துருவார். ஆனால் ஒன்றுத்துக்குமே ஒரு பிரயோஜனம் இல்லாத, அதாவது மனிதனை விட ஒரு பிரயோஜனம் இல்லாத இந்த காருக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு ஃபேமிலியும் வாழ்க்கையை தொலைச்சிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, அந்த காலத்தில் எந்த வீட்லேயுமே ஒரு மூளையை கட் பண்ணி ஒரு மாட்டுச்சாலை ஓடுறதோ, ஒரு குதிரை வண்டியை நிப்பாட்டுறதோ, இல்லை எதுவுமே பண்ணுறதில்ல. அந்த மாதிரிலாம் சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய அரண்மனையே இருந்தாலும் சரி, அந்த மாட்டுச்சாலைக்கோ குதிரை வண்டிக்கோ தனியாக ஒரு இடம் இருக்குமே ஒழிய எங்கேயுமே ஒரு வீட்டை ஒரு மூளை கட் பண்ணி பண்ணுறதே கிடையாது. நம்ம தான் நாகரிக உலகத்தில் அது தெற்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த எந்த வீடாக இருந்தாலும் பில்டிங் ரூஃபை மட்டும் சதுரமாக பண்ணிவிட்டு கீழே ஒரு மூளை கட் பண்ணி போர்ட்டிகோ போட்டுக்கலாம். இது ஒவ்வொரு மூலையும் ஒவ்வொருத்தரை பாதிக்கும். வடகிழக்கு மூலை குடும்பத் தலைவரை பாதிக்கும், தென்கிழக்கு மூலை பெண்களை பாதிக்கும், தென்மேற்கு மூலை கணவன் உறவு பாதிக்கும், ஹெல்த்தை பாதிக்கும், பொருளாதாரத்தை பாதிக்கும். வடமேற்கு மூலை காதல், தேவையில்லாத மன உளைச்சல், வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் பண்ணும். தயவு செய்து உங்கள் வாழ்க்கை மேலே உங்களுக்கு உண்மையாகவே அக்கறை இருக்குது, வாஸ்து மீது நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஒரு நல்ல வாஸ்து ஆலோசனை பெற்று வீட்டை கட்டிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. தயவுசெய்து போர்ட்டிக்கோ எந்த ஒரு மூலையும் கட் பண்ணி போடாதீங்க.